ஒன் இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ரெசிபி பார்க்குறோம். லெஃப்ட் ஓவர் நம்ம பழையது மீந்து போன பழையதை வச்சு தான் நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதை பாருங்கள், நான் பழையது நேற்று வச்சது. நான் அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த சாதத்தை மட்டும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்தமாரி அரைச்சி எடுத்துக்குங்க. அரைச்சி எடுத்தோன்னே நான் ஏற்கனவே நான் வந்து கடலப்பருப்பு ஒரு கப்பு, துவரம்பருப்பு அரை கப்பு அப்படின்னு நான் இதில் ஊற வச்சுருக்கேன். ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுக்கிங்க. நான் வீடியோ லென்த்தாக போவேணான்னு நான் அதெல்லாம் காமிக்கலை, ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ இந்தமாரி ஊற வச்சிங்க. ஒரு டூ ஹவர்ஸ் you use ஊற வச்சிங்க. அந்த ஊறின கடலப்பருப்பையும் நம்ம இது மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ பட்டை மிளகா, காஞ்ச பட்டை மிளகா இருக்குல்ல, அது ஒரு பத்து, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாரி சேர்த்துக்குங்க. இதை நம்ம வறுக்கலாம் இல்லை, ப்ளைனாக சேர்க்குறோம். கூடவே பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் ரெண்டுத்தையும் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கங்க. பவுட்ரு பண்ணி இதையும் சேர்த்துக்குங்க. நம்ம அரைச்ச மாவு இருக்குல்ல, அதில் சேர்த்துக்குங்க. இதைமாரி நல்லா சேர்த்துக்க வேண்டியதுதான். நல்லா ஃபைன் பவுட்ராக ஆகணும்னு இல்லை, கொர கொரப்பாகவே இருக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி. இது பார்த்திங்கன்னா ஆனியன் தாள், அந்த வெங்காயம் வள லீஃப் இருக்குல்ல, ஸோ அது இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அப்புறம் பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு, அப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று, எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வதக்கிட்டு சேர்க்கணும். அப்புறம் கருவேப்பிலை அப்புறம் கருவேப்பிலை. இப்போ நம்ம அதுக்கு பேனை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இது நல்லா வதங்கின உடனே பூண்டு சேர்த்துக்கலாம், நறுக்கி வச்ச பூண்டு. அதுக்கு பிறகு நம்ம வெங்காயம், நறுக்கி வச்ச வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. நான் ஒரு ரெண்டு வெங்காயம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, இது வதங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, லைட்டாக அந்த ஒரு பச்சை ஸ்மெல் போனால் போதும். ஃபைனலாக நம்ம பெருங்காய பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பெல்லாம் சேர்க்குறனால பெருங்காய பவுட்ரு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க, கொஞ்சம் இன்னும் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதையும் சேர்த்துக்குங்க அந்த மாவு கூட. இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் கலருக்கு ஆட் பண்ணிக்கலாம். கலந்துக்குங்க நல்லா. கலந்த பிறகு நான் ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கேன்னா ஆனியன் தாள் வந்து, ஸோ அது வந்து ஆனியனில் பார்த்திங்கன்னா முளைக்க வச்சு இப்போ இது ரொம்ப சூப்லலாம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த விஷயம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க இந்த இடத்துல. இதை வதக்கணுன்னு அவசியம் இல்லை. இது ஒரு வதக்காமல் குக் பண்ணாமல் சாப்பிட்றப்ப தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குக் ப எதுவுமே எல்லா ரெசிபியுமே குக் பண்ணிவிட்டு ஃபைனலாக இதை போட்டு சாப்பிட்றப்ப தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளும் புதினா கொத்தமல்லி மாதிரி. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். மாவு ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம மிக்ஸ் பண்ண உடனே நம்ம ஊற்றலாம். வெயிட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, புளிக்க வைக்கிறதெல்லாம் இல்லை. நம்ம இப்போ மாவு ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம பேனை ஆன் பண்ணிடலாம். பேனை ஆன் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, அப்போ இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு ரெண்டு கரண்டி இல்லை ஒன்றரை கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு, ரொம்ப தின்னாக ஊற்றணுன்னு நினைக்காதீங்க. அடை வந்து அடை பக்குவங்கிறது வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும்.
தோசை மாரி ஊற்றுறது கிடையாது. ஸோ கொஞ்சம் திக்காக ஊற்றிக்கிங்க. அதுவும் நம்ம இது பழைய இதில் செய்கிறோம், ரைஸ் பவுட்ரு கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா குக்கிங் டைம் கொஞ்சம் அதிகமாகும். இப்போ நல்லெண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். உள்புறமும் வெளிப்புறமும் எல்லா இடமும் நல்லா படுற மாரி நல்லா ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது. ஸோ நான் ஊற்றிக்கலாம். லைட்டாக வெந்த உடனே சைட்லலாம் இப்படி எடுத்து விட்டுங்க. ஏன்னா இது வேகிறதுக்கு நம்ம ஸ்லோ குக்கில் பண்ணுறோம், இல்லை மீடியம் ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம நார்மலாக தோசையை விட பார்த்திங்கன்னா அடை எப்பொழுதுமே டைம் எடுக்கும். ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த உடனே இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது பழையது இதில் செஞ்சதுன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக ரொம்ப அதிக குவான்டிட்டியில் உங்கள்கிட்ட மீதமுள்ள சாதத்தில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதோட டேஸ்ட் தெரியும். எனக்கு வந்து இன்றைக்கி இறால் தொக்கு செஞ்சுருந்தோம். ஸோ இறால் தொக்கு இருக்குது. உங்கள் வீட்டில் என்ன குழம்பு இருந்தாலும் ஓகே, சட்னி இருந்தாலும் ஓகே, இல்லை எதுவுமே இல்லைன்னா ப்ளைனாக சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். Bye next.